வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Madurai ரிசர்வ் லைனில் உள்ள தனியார் ஹோட்டலில் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
தமிழ்நாடெங்கும் வந்து சிலர் வந்து கள்ளை வந்து உணவு அப்படிங்கிற அடிப்படையில் மதுவிலக்கே அமல்படுத்தினாலும் கள் வந்து உடம்புக்கு ஒன்றும் செய்யாது, அது வந்து பானம், அது பால் என்று தவறாக மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சாரத்தை துவக்கி பல இடங்களில் வந்து சட்டத்தையும் மீறி வந்து கள் இறக்கக்கூடிய செயல் நடைபெறுகிறது. இது இன்னும் மிகப்பெரிய ஆபத்தாகும். அப்போ இலக்கியங்களிலேயே கள்ளு என்று சொன்னால் அது மது, அது தீங்கு விளைவிக்கக்கூடியது வந்து 1000 2000 வருடங்களாக இருக்கக்கூடியதை வந்து திடீரென்று அரசியல் காரணங்களுக்காக ஒரு சிலர் வந்து இதை வந்து கள் வந்து உடம்புக்கு நல்லது என்று கெடாத கள் என்று எல்லாம் சொல்கிறார்கள். அப்படியெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது. கல்லை வந்து சில பேர் விடுதலை பண்ணுங்கிறாங்க. கல்லிலிருந்து விடுதலை, கள் சாராயம் மதுவிலிருந்து தமிழ் சமுதாயத்தை விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காக புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக முதற்கட்டமாக 100 கருத்தரங்குகள் நடத்துவதற்கு முடிவு, கருத்தரங்குகள் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு முடிவு செய்து இந்த மாதம், அதாவது வந்து 27ஆம் தேதி அன்று, ஜூலை 27 அன்று திருச்சியில் வந்து 1000 பெண்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு கருத்தரங்கை, அதாவது மதுவிலிருந்து தமிழ் சமுதாயத்தை விடுதலை செய்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் அந்த கருத்தரங்கு துவங்குது. அதுக்கு பிறகு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி தேனியில் நடத்துகிறோம். தொடர்ச்சியாக வந்து இந்த டிசம்பருக்குள்ளாக வந்து நாங்கள் எல்லா தமிழ்நாடெங்கும் மதுவுக்கு எதிரான பிரச்சாரம்.
திருவாரூரில் ஜூலை 18 முதல் 21 வரை அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தேர்தல் பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறார். இதற்காக நன்னிலம் பஸ் ஸ்டாண்டு பகுதியில் பொதுக்கூட்டம் நடக்கும் இடத்தை முன்னாள் அமைச்சர் காமராஜ் பார்வையிட்டார். அப்போது அவர் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரம் வழங்கி கூட்டத்தில் பங்கேற்கும்படி அழைப்பு விடுத்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 32 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த இயக்கம். ஆட்சியில் இருந்த பொழுது தமிழக மக்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலமாக இருந்தாலும் சரி, புரட்சித்தலைவர் அம்மா காலமாக இருந்தாலும் சரி, ஆனால் எடப்பாடியார் காலமாக இருந்தாலும் சரி, தமிழக மக்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாமல் ஆட்சி செய்த தலைவர்கள் எங்களுடைய தலைவர்கள், எங்கள் இயக்கம். இவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை குறை சொல்வதற்கு இந்த ஆட்சிக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்கள் இந்த ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிற திமுக ஆட்சி காலத்தில் மக்கள் அவதிப்படுகிறார்கள். எல்லா இடங்களிலும் மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லா வகையிலும் அவதிப்படுகிறார்கள். விலைவாசி உயர்வு என்பது மிகப்பெரிய உயர்வாக இருக்கிறது. அதை கட்டுப்படுத்தவே இல்லை. அதே போல் விவசாயிகளுக்கு நிவாரணம் கிடைக்கவே இல்லை, இன்சூரன்ஸ் கிடைக்கவே இல்லை. இது போன்ற சூழலில் நாங்கள் தமிழகத்தை இவரிடத்தில் மீட்டு விட்டோம் என்று சொல்வது மிக ஒரு தவறான அவர்கள் போக்கு.
வந்து கையை பிடிச்சி கொடுத்தாரு. கையை பிடிச்சி வந்து ஜனநாயகத்தை நாட்டை நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொன்னதா திமுக எம்பி சிவா சொல்லியிருக்காரு.
அவங்க வந்து எதை வேணாலும் பேசுவாங்க. அதுக்கு தான் இன்றைக்கி காங்கிரஸ் சார்பில் பதில் கொடுத்துருக்கிறார்கள். அவங்க எதை வேணாலும் சொல்லுவாங்க. மக்களுடைய மறதியை பயன்படுத்தி எதை வேண்டுமானாலும் சொல்லக்கூடியவர்கள் திமுக காரர்கள்.